காஃபி ஆறிற போது குடிங்க தே.
ஏ செல்லத்தாயேக்கா, எடி என் தங்கச்சி திரிபுர சுந்தரி உட்காருடி. கடைக்கு வந்தமுக்கா, அதான் உன்னை எட்டு பாத்துட்டு போலான்னு வந்தேன். அம்மா, உன் புது மருமலை எங்க? இரு கூப்பிடுதேன். மருமலை, என் தங்கச்சி திருப்பு வந்திருக்கா, அவளுக்கு ஒரு கப் காப்பி எடுத்துடியா. ஏ அப்பா, எவ்வளவு நகை!
சின்னத்தே இந்தாங்க காஃபி, சூடா இருக்கு குடிங்க.
இது பண்ணி கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டாதான் தப்பாட்டு. கல்யாணத்துக்கு இவங்க அம்மா வீட்ல இருந்து நகை போட்டு இருந்தது வேற இல்ல, இவன் புதுசா வேற மாடல்ல போட்டிருக்க. இது வந்துட்டு
இருங்க தே, நான் சொல்லுதேன். சின்னத்தே, இதெல்லாம் என் புருஷன் எனக்காண்டி கல்யாணத்துக்கு முன்னாலே வாங்கி வச்ச நகை. நெக்லஸ் மூணு பவுனு, ஆறு இருக்கு பத்தியில ஏழு பவுனு, மொத்தம் பத்து பவுனாக்கும். வீட்டுக்காரர் சொன்னாரு, ரெண்டு மாசமா கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து உங்க அம்மா வீட்டுல போட்ட நகையை போட்டுட்டு இருக்க, நான் வாங்கி தந்த நகையும் போட்டு பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? அதனால உங்க அம்மா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்த நகையெல்லாம் எடுத்து பொட்டிக்குள்ள பூட்டி வை, நான் வாங்கி கொடுத்த நகையெல்லாம் போடுட்டி நாங்கெல்லாம் பாக்காண்டாமா அப்படின்னு சொன்னாங்க. எங்க அத்தையும் ஆமா மருமகளை போடு எடுத்து அப்படின்னாங்க. அதான் போட்டிருக்கேன், நல்லா இருக்காத்தே. காஃபி ஆறிற போது குடிங்க தே.
காப்பி குடிச்சாலே ஒரு மாதிரி பிரட்டிட்டு வருது. அதனால இருக்கட்டும், நான் இன்னொரு நாள் வந்து காப்பி குடிக்கேன்.
என்ன மருமகளே, எதுக்கு உண்மையை அவட்டிருந்து மறைச்ச?
அது ஒன்றும் இல்லை அத்தை, எங்கள் ஊர்ல இருந்து பரிமளான்னு ஒருத்தியை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குல்ல, ஞாபகம் இருக்கா?
அம்மா அம்மா, அது என் தங்கச்சி வழியில சொந்தம்ல.
ஆமா அத்தை,
நல்ல சுருட்ட முடியா சிரிச்சாக்குல இருப்பாவல. மாமியாரும் மருமகளும் என்ன அழகு போல வந்துட்டு போனாவ நம்ம கல்யாணத்துக்கு.
அது ரெண்டு மாசத்துக்கு முன்னால அத்தை.
என்னாச்சு மருமகளே இப்போ?
அவிய ரெண்டு பேருக்கும் இடையில உங்க தங்கச்சி திரிபுர சுந்தரி புகுந்து இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவிய ரெண்டு பேரையும் பிரிச்சு இப்போ ஆள் ஆளுக்கு சண்டையா கிடக்குது.
அச்சச்சோ, அப்படியா? இவ சின்ன வயசுல இருந்து இந்த வேலையை தான் பாப்பா. நாங்க பெருசா எடுத்துக்கிட்டதே கிடையாது. இது இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கா?
அதான் தே அவியகிட்ட உண்மையெல்லாம் சொல்லலை, நாளைக்கு நமக்குள்ள இடையிலேயே சண்டை இழுத்து விட்டுருவாவ.
இருந்தாலும் மருமகளே, உன் கழுத்தில் கவரிங் நகையை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு மாதத்துக்குள்ளேயே அவ்வளோத்தையும் அடகு வச்சிட்டோம்.
சும்மா கவலைப்படாதியத்த, நம்ம எதுக்கு நகையை வச்சிருக்கோம்? நல்ல காரியத்துக்கு தானே. பிஸ்னஸ் நல்லா ஓடிச்சு உங்க மகனுக்குன்னா யாருக்கு லாபம்? நம்ம தானே சந்தோஷப்பட போறோம். கவலைப்படாம இருங்க.
மருமகளே, உன்னை நினச்சா பெருமையாக இருக்குது. உன்னை மாதிரி ஒரு மருமக எனக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் நான்.
ஆமா அத்தை, உங்க தங்கச்சி மாதிரி ஆட்களை நம்ம வீட்டில் விடாத வரைக்கும் நம்ம வீட்லேயும் எந்த சந்தோஷத்துக்கும் குறைவு கிடையாது.
மருமகளே, அவளை மாதிரி ஆட்களை நீயே பார்த்துக்கிடுவ. அவளை காஃபியே குடிக்க விடாம விரட்டி விட்டுட்டியே. <laughs> எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.